வாய்ப்பில்லை, தேவையும் இல்லை. அதே போல மன்னிக்க வேண்டும், நம்முடைய அறிவார்ந்த பல்கலைக்கழக துணைவேந்தரும் சிறந்த கல்வியாளருமான அருமை ஐயா ஜெகதீசன் அவர்களே மற்ற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஐயா நல்ல கருத்தரங்கம். கருத்தரங்கத்தில் எப்பவுமே ஒரே பக்கம்தான் பேசுவாங்கன்னு சில நேரங்களும் அதர் சைடை ஆர்கியூ பண்றதுக்காக தான் ஐயா ஜஸ்டிஸ் ஹரிபரந்தாமன் வந்திருக்கார். ரொம்ப நல்லது. இந்த மாதிரிதான் இருக்கு. இதெல்லாம் செய்யல, இதெல்லாம் செய்யல, இதெல்லாம் ஏன் செய்யலன்னு உரிமையோடும் உணர்ச்சியோடும் கேட்டார். அதெல்லாம் செய்யலைங்கிறதுனால தான் இன்றைக்கு இந்த கூட்டமே. அதை வலியுறுத்துறதுக்கு தான் இந்த கூட்டம். அதுதான் மிக முக்கியம். ஆங்கிலத்தில் அவருக்கு தெரியாத நீதிபதிகள் பெட்டர் லேட் தேன் நெவர். ஆங்கிலத்தில் ஒரே வார்த்தை. அதாவது அன்னைக்கு செய்யலைன்னாலும் இன்னைக்காவது விழிச்சுக்கிட்டோமே, இன்னைக்கு விழிச்சுக்கிட்டதை பற்றி தான் நினைச்சு அடுத்த கட்டம் என்னன்னு போகணுங்கிற கட்டத்துக்கு இருக்குமே தவிர, நேற்றிலிருந்து அவன் தூங்கினான் தூங்கினான்னு சொல்லிக்கிட்டே இருந்ததுனால நமக்கு உணர்ச்சி வராது. அதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் தட்டி எழுப்பியிருக்கீங்க. அது ரொம்ப நல்லது. இந்த கல்வியை ஒரே தீர்வு என்னங்கிறத ஐயா எல்லாரும் ஒரே முடிவு. அதுல ஆர்குமெண்ட் வேற இருந்தாலும் கன்கரண்ட் ஒன்று தான். கன்கரண்ட் தீர்ப்புல எழுதும்போது தனித்தனியா எழுதுவாங்க. அது மாதிரி ஐயா ஒன்று தனியா தீர்ப்பு எழுதினாரு, இவர் எல்லாரோடும் சேர்ந்து எழுதலை. தனியா தீர்ப்பு நான் தனியாகவே சில காரணங்களை, முக்கியமான காரணங்களை பழசு என்னென்ன எந்தெந்த இடத்துல ஓட்டம் இருந்தது, எந்தெந்த இடத்துல தவறு நடந்ததுங்கிறதெல்லாம் ஐயா சொன்னார்கள். ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் எல்லாருக்கும் வழங்குறதுக்காக. இப்போ தீர்வு என்ன முடிவுல நாம இருக்கோம்? இவ்வளவுக்கும் தீர்வு என்னன்னா, ஏற்கனவே இருந்ததை போல கல்வி என்பது மீண்டும் மாநில பட்டியலில் வந்தாக வேண்டும். ஐயா சொன்ன ஒரு வார்த்தையில ஒரு திருத்தம், இந்த பொதுப்பட்டியல் பொதுப்பட்டியல் உங்களை மாதிரி இருக்கிறவங்களே சொல்லாதீங்க, அது சாதாரண ஆள் சொல்லலாம். அது கன்கரண்ட் லிஸ்ட்னா ஒத்திசைவு பட்டியல். தயவு செய்து அதை ஐயா அங்கீகரிக்கணும்னு நினைக்கிறேன். போறாம எல்லாரும் பயன்படுத்துறாங்க. ஏன்னா இந்த பொதுப்பட்டியல்னு கான்ஸ்டியூஷன்ல இல்லை, காமன் லிஸ்ட்ங்கிற வார்த்தை இல்லை, கன்கரண்ட் லிஸ்ட். கன்கரண்ட் லிஸ்ட்னா நான் உங்களுக்கு சொல்லக்கூடாது, மற்றவர்கள் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ பல நண்பர்கள் கம்யூனிஸ்ட் பத்திரிகைகள்ல கூட இந்த ஒத்திசைவு பட்டியல், ஒத்திசை கன்கரன்ஸ்னா ஒப்புக்கொண்ட உட்பாடு, சப்ஜெக்டை ஒப்புக்கொண்ட உட்பாடு தான் நிறைவேற்றணும். ஐ கன்கர் வித் யூனால என்ன அர்த்தம்னா நான் ஒப்புக்கொள்ளுகிறேன் அப்படின்னு. எனவே ஒப்புக்கொள்ளுதல்ங்கிறது அந்த அதர் சைடு பாருங்க, அதனுடைய ஒப்புதலை பெற்றோம் என்ற அர்த்தம். அடாவடித்தனமா பண்ணா அது கன்கரண்ட் லிஸ்டே அல்ல. அதுதான் நீ கேட்கல நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றது it is not concurrent. அது ஒரு தெளிவுக்காக ஒண்ணு. அடுத்தது இந்த சொல்யூஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா குறுகிய நேரத்துல நான் சொல்றேன், கல்வியை மீண்டும் மாநில பட்டியலில் வர வேண்டும். அதுக்கு நீண்ட காலமா நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஐயா சொன்னாங்க, நம்ம புத்தகமே இருக்கு. நான் பாத்தீங்கன்னா இதே மேடையில எல்லா கல்வியாளர்களையும் அழைச்சி ஐயா பேசுனதெல்லாம் புத்தகமா வந்திருக்கு. ஒரு தகவல் உங்களுக்கு சொல்லணும், ஐயாவுக்கும் அதை நினைவூட்ட வேண்டிய அவசியம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முந்தி நடந்தது நடந்திருக்கு, சிலதெல்லாம் போகலை செய்யலைன்னாலும் கொஞ்ச நாளைக்கு முன்னால நம்முடைய தோழர்கள் எழிலன், இன்னும் சில முக்கியமானவங்க அத்தனை பேரும் சேர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் கல்வியை இந்த மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும்ங்கிறதுக்காக, அது ஏற்கனவே பண்ணது தவறு, அதை மீண்டும் கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு பெரிய வழக்கை அரசியல் சட்ட ரீதியாக போட்டு வாதாடினார்கள். என்ஆர் இளங்கோ போன்றவர்கள் அதில் நிறைய செய்தி, இப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காரு, நிறைய வாதாடினாங்க. நம்ம நீதிபதிகள் அதெல்லாம் கேட்டாங்க. வாதாடினதுல பெரிய விஷயங்கள் வெளியே வந்து, நான் அந்த ஆதாரங்களை அத்தனையும் வாங்கி வைத்தால் அது வெளியில இன்னும் நிறைய மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு காரியம். ஏன்னா இப்போதான் அதுக்கு சரியான நேரம். அந்த வாதாடும் போது அரசியல் சட்டத்துல அந்த நிகழ்வுகள்ல என்ன நடந்ததுன்னா, அப்ப 42வது அந்த அரசியல் சட்ட திருத்தம் பத்தி சொல்லிட்டு மீதி எல்லாம் மாத்துனாங்க. ஏன் இந்த இடத்துல மட்டும் மாத்தாம பின் வாங்கினாங்க? அரசாங்கம் வந்து ஜனதா அரசாங்கம், எந்த அரசாங்கமா இருந்தாலும் ஒன்றை சொல்ல வேண்டும். என்னன்னா கட்சிகள் வரும், காங்கிரஸ் அரசாங்கமா இருக்கலாம், யூபிஏ இருக்கலாம், அதிகார வர்க்கம் இருக்கு பாருங்க. டெல்லியை பொறுத்தவரையில இந்த அகில இந்தியான்னு வந்தாலே அவர்கள் எல்லா அதிகாரமும் மத்திய அரசாங்கத்துக்கு ஒன்றிய அரசாங்கத்துக்கு இருக்க வேணும்னு நினைக்கிற மனப்பான்மை தான் இருந்தது. அதனால கட்சிகள் மாறி இருந்தாலும் கூட சிந்தனையும் அதிகார வர்க்கத்தினுடைய அந்நாள் போக்கும் ஒரே மாதிரிதான் இருந்தது. இந்த சூழ்நிலையில தெளிவாக விவாதம் பண்ணும்போது ஒரு செய்தியை சொன்னாங்க. இது பல பேருக்கு இன்னும் பொதுமக்களுக்கே போய் சேரல. என்ன விஷயம்னு சொன்னா, மீண்டும் கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து விவாதம் பண்ண உடனே ஒரு ரெண்டு அவைகள், இந்த ரெண்டு அவைகள்ல கல்வியை மீண்டும் பட்டியலில் வர வேண்டும் என்பதை ஒரு அவையில நிறைவேறி போகுது. நிறைவேற்றாங்க. நிறைவேற்றி எல்லாம் பண்ணி அடுத்த அவையிலையும் நிறைவேறி கையெழுத்து வாங்க வேண்டிய கட்டம் வருது. அது இருந்திருந்தா நடந்திருந்தா இது பூரா வந்து வேண்டியது. அப்ப ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. இதுதான் இந்த தகவல் பல பேருக்கு தெரியாது. அப்ப நிறுத்தப்பட்டதை மீண்டும் அன்றைக்கு தொடங்கி மறுபடியும் நடத்தி இருந்தா இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடமே இல்லை. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு எங்க இருக்குன்னா, தேர் ஓடுது, அடம் பிடிக்கிறாங்க, வடம் பிடிக்கிறவன் இருக்கான், எல்லாம் இருக்கு. ஆனா கடையாணி கழண்டு போச்சு. கடையாணி கழண்டதை கண்டுபிடிக்கணும்ன்றதுதான் முக்கியமான விஷயம். அந்த இடத்துல அப்ப மீண்டும் அது வராத அளவுக்கு என்ன இருக்கு நடந்தது. இந்த சூழ்நிலைய மறுபடியும் கொண்டு வரணும்னா கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து என்ன காரணம்?
இந்த உடனே தீர்ப்பு வந்திருந்த வாய்ப்புகள்லாம் வரல. தீர்ப்பு வராம குறிப்பிட்ட விசாரணை நடந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அதை ஒத்தி வச்சாங்களே தவிர மீண்டும் எடுத்துக்கல. என்ன காரணம், யார் காரணம், எதுக்காக நாம விளக்கமா சொல்ல முடியாத அளவுக்கு சங்கடம் இருக்காது. ஏன்னு கேட்டா என்ன நினைக்கிறாங்க, நாட்டை நினைக்கிறத விட பல பேர் தங்களை நினைக்கிறாங்க. தங்களுடைய உண்மை நாடு கொள்கை இதை விட நாம அடுத்தது எங்க போறது, போன உடனே அதுக்கப்புறம் எங்க போறது, அதுக்கப்புறம் யாரை கூப்பிட்டு வச்சு பூஜை பண்ணா அடுத்தது இன்னொரு பெரிய பதவி ஓய்வு பெற்ற பிற்பாடு வரலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை. அதனால இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு இருக்கிறது. அதுக்காக தீர்வு என்ன என்று சொன்ன நேரத்துல அழகா சொன்னார். இல்ல இன்னொன்னு சொன்னார் ஐயா, வந்து இப்ப அந்த தீர்ப்பு வந்து புதிதா அவங்க போட்டிருக்கிறதுல எல்லாத்தையும் அதிகாரத்தை பூரா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள நுழைஞ்சு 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 அது முதல்ல இதை மாத்தி அதை மாத்தி வழக்கமா சொன்னாங்க. எல்லாவற்றையும் அவன் கையில எடுத்துக்கிட்டான். முதல்ல அது எதுக்காக வந்தது? பணம் கொடுக்கறதுக்காக. கணக்கு இந்த போய் நிதியை கொடுத்துட்டு வாயான்னா அந்த நிதிக்கு அது கூட that is அட்வைசரிங்கிற வார்த்தை சொன்னார். Advisory is not mandatory. ஒரு யோசனை தான், இவ்வளவு கொடுக்கலாம்னா அதுதான் முடிந்த முடிவு இல்லை, அதுக்கு மேல எனக்கு இவ்வளவு கொடுக்கணையான்னு சொல்றதுக்கு நமக்கு பவர் இருக்கு. ஆகவே ஒரு கணக்கு பிள்ளைய கொண்டு வந்து எல்லாவற்றையும் அவரே முடிவு பண்ணுவார்னு தலைப்பு வந்தா எப்படி இருக்கும்? ஒரு கிராம மணியக்காரர் போயிட்டு கலெக்டர் ஆகிட்டாருன்னா கர்ண வேலை பார்த்தவன் கலெக்டர் ஆனவன் கர்ண வேலை பார்த்தவன் எழுதுவார் நம்முடைய பழைய ஆசிரியர் குருசாமி அவர்கள். எப்ப ராஜாஜி வந்து எம்எல்சி மீண்டும் முதலமைச்சராக வந்த உடனே கவர்னர் ஜெனரலா இருந்தவர் வந்தார். இது தலைகளை இப்படி பாருங்க, கணக்கு பிள்ளை இப்போ கலெக்டர் ஆகிறார், வேற ஒண்ணுமே இல்லை. இவரே நான் எல்லாமே இந்த ஜில்லாவுக்கு கணக்கு பிள்ளையா இருந்தார், நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிற அளவுக்கு இங்க வந்திருக்கிறத ஐயா சொன்னாங்க. அதுக்கு முதல்ல இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் மாற்றமே பண்ணாங்க சொன்னார். இப்போ போட்டிருக்கிற ரெக்கமெண்டேஷன் வந்து இதுதான். இப்போ நாம ஆட்சேபனை பண்ணி முதலமைச்சரும் தீர்மானத்தை நிறைவேற்றி இதெல்லாம் இருக்கிறாங்க. A distinguished person possessing high academic qualifications and demonstrated administrative and leadership capabilities, strong alignment to constitutional values. என்ன இதெல்லாம் ஜார்கன்ஸ் அவ்வளவுதான் தவிர கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூன்னா அவருக்கு என்னன்னு கான்ஸ்டிடியூஷன் வியாபாரி படிச்சிருப்பாரு. அதானி அம்பானி அதானிகிட்ட இருக்கிற கணக்கு பிள்ளை கான்ஸ்டியூஷன் தான் படிச்சுட்டு இருப்பாரு அவரு. இல்ல அதானிக்காவது கான்ஸ்டியூஷன் தெரியுமா என்னன்னு? அவருக்கு தெரிஞ்சாதான் கணக்கு பிள்ளை கல்லாப்பட்டி தான் தெரியுமே தவிர கான்ஸ்டியூஷன் தெரியுமா? அவர் திறந்து பார்க்கறதா அவருடைய கல்லாப்பட்டியை தான் திறந்து பார்ப்பாரே தவிர கான்ஸ்டியூஷன் திறந்து பார்த்துட்டு இருப்பாரு. ஆகவே முழுக்க முழுக்க இந்த வார்த்தைகள் ஜார்கன்ஸ் அவ்வளவுதான். அது மட்டுமல்ல, என்ன வரிசையா அப்படிங்கிற பாருங்க. இது வரைக்கும் ஒரு பேரை நீள யாருக்கும் அப்படி பம்பாஸ்டிக் வேர்ட்ஸ் போட்டு அது பூராமே அதை to leadership, administrative and leadership capabilities, strong alignment to constitutional values, strong social commitment. Strong social commitment. சிஎஸ்ஆர்ங்கிறதே இப்ப என்னங்க பயன்படுத்துறாங்க? கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிய இப்ப எதுக்கு அர்த்தம்? இந்த சோசியலுங்கிறதுக்கு அவங்க கொடுக்குற அர்த்தம் என்ன? பணம் கொடுக்கறதெல்லாம் சோசியலா? மிக முக்கியமா இது நீண்ட நேரம் விவாதிக்க வேண்டிய விஷயம். வெளிப்படையா இந்த சூழ்ச்சியை புரிஞ்சுக்கணும். And belief, strong social commitment, belief in team work, pluralism, ability to work with diverse people, with a flair for innovation and a global outlook in higher education. Global outlook இருக்கணும். இந்த லோக்கலா அதெல்லாம் இருந்தால் அது ரொம்ப குளோபல் உலக பார்வை அதெல்லாம் இருக்கு. குளோபல் குளோபல் வாங்கிட்டு வந்து முன்னால் இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து அவுட்லுக் ஆச்சு, பார்த்தா குளோபு பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி மிக முக்கியம் குளோபல் அவுட்லுக். அதே மாதிரி outlook in higher education along with the overall vision of the institution and abilities to manage complex situation with a minimum of 10 years of experience. One, a professor of HEI, Higher Education Institute. Two, at senior level in reputed research or academic administrative or இதுதான் முக்கியம். இதை பண்ண ஆர் இந்த அண்டு ஆர் இருக்கு, அது ரொம்ப வேலை செய்யும். நான் அதுல நிறைய எங்க குருநாதர் இருக்கார, அதுல அவர் ரொம்ப யார் தந்தை பெரியார். ஆருக்கு அண்டுக்கு என்ன செய்யறது செல்ஃப் ரெஸ்பெக்ட் தீர்ப்புலயே கொடுத்தாரு. அதனால அந்த ஆர் படிக்கும் போதெல்லாம் பெரியார் ஞாபகம் வருவார், சட்டம் ஞாபகம் வரதை விட. அதனால இந்த ஆர் இது ரொம்ப மிக முக்கியம். Or at senior level, அந்த ஆர் அட் சீனியர் ஆர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை போட்டு இதுவெல்லாம் போட்டு or second, a senior level in reputed research and academic administrative organization or at a senior level in industry or இதுதான் முக்கியம். ஐயா சொன்னாங்க பாருங்க, சீனியர் லெவல் இண்டஸ்ட்ரியில சீனியரா இருந்தா போதுங்க, அறிவுல ஒரு சீனியரா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அல்லது வேற வந்து அகாடமியை கீழே சீனியரா இருக்கணும், டெக்னாலஜிக்கு வேண்டிய அவசியமே இல்லை. பூராமே மிக முக்கியமா இப்ப இந்த இடம் தான் கனகப்பிள்ளை கலெக்டர் ஆகிற இடம்ன்றது நினைச்சு பார்த்தா உங்களுக்கு தெளிவா தெரியும். அதனால அடுத்தது ஆர் போட்டாரு. அந்த அடுத்தது or at a senior level administrative போட்டு அந்த at public level in industry, public administration, where public policy and public sector and public policy. இது அவ்வளவு என்ன தெரியுங்களா? இதுக்கெல்லாம் சேர்ந்து ஆர்எஸ்எஸ்ங்கிறதுடைய கவர். இதுல ஆர்எஸ்எஸ் என்ன, ஆர்எஸ்எஸ் காரங்களை அங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு ஏற்கனவே கதவு திறந்து விட்டுருக்காங்க. அதனாலதான் திடீர்னு உள்ள வரலாம். நடுவுல யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கே வேலை இல்லை, நாங்களே வர்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. அதனால ஐயா நீதிபதிகள் பார்வைக்கும் எங்க பார்வைக்கும் அதுல கொஞ்சம் அதுல, ஏன்னா அவங்க வந்து எப்பவுமே நீதிமன்றம் சட்டம், ஐயா சொன்னாங்க பாருங்க, சட்டத்தை வாய்க்காம அதுதான் அவங்களுடைய கடமை, அவங்களுடைய எல்லையும். அது கொஞ்சம் நாங்க கொஞ்சம் தாண்டி போய் யோசிக்கிறவங்க, பெரியார் கண்ணாடியை முழுமையா போட்டிருக்கிறவங்க. அதனால அதுல என்ன ரொம்ப மிக முக்கியமான சங்கிகள் ஆர்எஸ்எஸ் ஏன்னு கேட்டா இதை பின்னோக்கி பார்க்கணும், அதோட இணைஞ்ச விஷயங்கள் பார்க்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னால ஆர்எஸ்எஸ்ல ஒரு தெளிவா ஆர்எஸ்எஸ் தலைவரே சொல்லி ஆர்கனைசர் பத்திரிகையில வந்ததுன்னா, இனிமேல் குருகுல பள்ளிகள் கூட தான் வரும், பள்ளிக்கூடத்துல எங்கேயும் போட வேண்டிய டிகிரி எல்லாம் வாங்க வேண்டியதில்லை, நேரா வந்து 12வது குருகுலத்துல ஒரு சர்டிபிகேட் கொடுத்தா போதும், எழுதியிருக்காங்க. குருகுலத்துல ஒரு சர்டிபிகேட் கொடுத்தா போதும், என்கிட்ட தான் படிச்சாரு இவரு 12. உடனே அவர் கல்லூரியில எடுத்த உடனே கல்லூரிக்கு வந்து அடுத்தபடியா பட்டம் வாங்கிக்கலாம். இதை கண்டித்து இதே மேடையில் அனைத்து கட்சியும் அழைத்து இந்த உணர்வை அப்போதே எச்சரித்த இடம் பெரியார் திடல் இந்த இயக்கம். ஆகவே இதுல ரொம்ப அழகா சொல்லி or public sector undertakings with a proven track record of significant academic or scholarly contribution shall be அது வைஸ் சான்சலர். அதனால என்ன கொஞ்ச நாளானா அடுத்த கட்டம் ஒவ்வொன்றா திருப்பிட்டு வர்றாங்க. வைஸ் சான்சலரே இதுக்கு தேவையில்லைன்னு கூட சொல்லுவாங்க. அடுத்த கட்டம் ஏன்னு கேட்டா அந்த வைஸ் சான்சலருங்கிற வார்த்தையெல்லாம் வேணா, அதுக்கு பதிலாக குரு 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 விஸ்வ குருன்னு வந்த மாதிரி வந்த உடனே இன்னொரு குரு, ஏன்னா குரு குருகுல வாசத்திலிருந்து வந்தாங்க அப்படிங்கிறதுக்காக முழுக்க முழுக்க இது வேதம், சமஸ்கிருதம், அதுதான் அறிவு, இது நாலேஜ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு திட்டமிட்டு இது அத்தனையும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பேர் அபாயம் இப்போது நம்முடைய முதல்ல வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமே இல்லை, அதுதான் அது மட்டுமல்ல, வெளிப்படையாவே இந்த குலக்கல்வி திட்டத்தை மறுபடியும் கொண்டு வர்ற மாதிரி வந்த திட்டத்துல இன்னொரு அறிவிப்பு வந்தது. அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஆபத்தானது. ஒரு பக்கம் துணைவேந்தர் அது மூலமா வச்சு எல்லாத்தையும் முடிவு பண்ணிடுறதுன்னு ஒரு ஆபத்து. இன்னொரு ஆபத்து, புதிய கல்விக் கொள்கை ஏற்காத மாநிலங்களில், இந்த மாநிலம் ஏதுங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், இதுதான் மாநிலங்களில் பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகள் வழங்கும் பட்டங்கள் செல்லாது UGC.
UGC அறிக்கை வந்திருக்கு ஜனவரி 8ஆம் தேதி. அதை விட பெரிய ஆபத்து. இப்ப நாம பேசுற விஷயத்தை விட ரொம்ப ஆபத்து தமிழ்நாடு தான் ஆரம்பத்திலிருந்து. ஏன்னா இந்த கல்வி கொள்கையில சமூக நீதி கிடையாது, பாலியல் நீதி பெண்களுக்கு கிடையாது, இது அத்தனையும். ஆகவே இது அத்தனையும் எங்க இருக்கு? எனவே நாம என்ன செய்யறோம், ஐயா சொன்னதெல்லாம் பண்றோம். ஏன்னா நீதிமன்றங்களை பொறுத்தவரை ஒரு கருத்தை நல்லா சொன்னார் ஐயா ஜஸ்டிஸ் ஹரி பரந்தாமன், மக்கள் மன்றம் பலமா இருந்தாதான் நீதிமன்றம் அதுக்கேற்ப வழிக்கு வரும். இது உண்மை. ஏன் கேட்டா ஒரு கட்டத்துல மண்டல் கமிஷனை தடை, மண்டல் கமிஷனுடைய இதை அறிக்கை வந்து அமலான உடனே தடை போட்டாங்க. நாங்க அதை எரிச்சு அனுப்புறோம் எங்களுக்கு. ஏன்னு கேட்டா எங்களுக்கு தெரிஞ்ச வழி அதுதான். அவங்களுக்கு சில சில வரைமுறைகள் இருக்கு, நாங்க அப்படி இல்லை, நாங்க மக்கள் கிளர்ச்சியாளர்கள். உடனே அவங்களை யோசிக்க வைக்கணும். உடனே அங்க ரங்கநாத் மிஸ்ரான்னு யாரோ ஒருத்தர் இருந்தாரு. அவர் இங்க வர்றதுக்கே பயந்தார், வர்றதுக்கு பதிலா காஞ்சிபுரம் வர்றதுக்கு இருந்தாரு, அதை பயணங்களை கூட நிறுத்தினாரு. பிறகு எதிர்ப்புகளை காட்டும், எரிக்கிற முறைங்கிறது எது, தேசியவாதிகள் காட்டின வழிதான். வெளிநாட்டு துணிகளை எல்லாம் எரிச்சாங்க, மற்றது எரிச்சாங்க, எல்லாத்தையும் எரிப்பாங்க. ஆகவே அதை எரிச்சு காட்டணும் எல்லாவற்றையுமே. அந்த கட்டங்கள்லாம் தாண்டின பிற்பாடு எந்த உச்ச நீதிமன்றம் அது செல்லாது என்று சொன்னதோ அதே உச்ச நீதிமன்றம் 9 நீதிபதிகளை கொண்டு அதுல பெரும்பான்மையோர் ஏற்றுக்கொண்டு, தனித்த நீதி தீர்ப்புகளாக இருந்தாலும் கூட பெரும்பான்மையோர்கள் மக்கள் மன்றத்துக்கு கருத்தை எடுத்து சொன்ன உடனே ஒப்புக்கொண்டார். ஆகவே நீதிமன்றங்கள் ஒரு பக்கத்துல இருந்தாலும் அவர் சொன்னாலும் ஐயா சொன்னாங்க நீதிமன்றத்துல இப்படி எல்லாம் இருக்குன்னு. ஏன்னா பல காரணங்கள். ஒரே காரணம் வெளிப்படையா சொல்லணும்னா, அவங்களுக்கு சங்கடம் இல்லாம சொல்லணும்னா, ஜாதி இருக்கிற நாட்டுல ஜாதி மனப்பான்மையை விட்டு விட்டு நீதிபதிகள் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது என்று நாம் சொல்லவில்லை. உச்ச நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற ஒரு தலைமை நீதிபதியே சொன்னார். இன்னொருத்தர் ஓய்வு பெற்ற ஒரு புத்தகம் எழுதினார். அவர் அதை விட்டு போவாரே தவிர அந்த சூழ்நிலையில அவருடைய மனப்பான்மையில அடி நீரோட்டம் என்ன போகுதுன்னா ஜாதிய கண்ணோட்டம், அவருக்கு ஆசாபாசங்கள், இதெல்லாம் ஆசாபாசங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு அந்த சூழ்நிலை இருந்தாலும் விடாது போராடுவதுதான் மிக முக்கியம். லிபர்ட்டி, ஆமா, எப்பவுமே eternal vigilance is the price for our liberty. அதுதான், எப்போதும் விழிப்பாக இருப்பதுதான் நாம் சுதந்திரத்தை காப்பாற்றுவதற்கு வழி. எப்போதும் போராட்ட களத்தில் நின்று மற்றவர்களுக்கு வழிகாட்டுவது. அதாவது ரெண்டு விஷயம் நம்ம அணுகுமுறையில என்ன செய்யணும் அப்படின்னா, மிக முக்கியமாக இருட்டை நாம் குற்றம் சொல்லிக் கொண்டே இருப்பதை தாண்டி ஒரு மெழுகுவர்த்தியாவது கொளுத்தி விட வேண்டும் என்று நினைப்பதை போல மக்கள் மன்றத்தில உருவாக்க வேண்டும். இந்த மாதிரி கூட்டங்கள் போடுறதுடைய நோக்கமே, எடுத்து சொல்றதுடைய நோக்கமே, நேற்று நடந்தது தவறு, முன்னால் நடந்தது தவறு, அதெல்லாம். அதனாலதான் அந்த தவறை நிறைய நல்ல நாட்டுல ஐயா நல்ல உதாரணம் சொன்னாங்க. இந்த மாபலி உதாரணம், மூணு பேர் வரவாங்கினாங்க. அதே பாருங்க, அதையே மாபலி கதைன்னு வச்சுக்கிட்டு கேரளாவில் அதுதான் ஓணம் மிக முக்கியமா. அத ஜோதிபா புலே என்ன பண்ணாருன்னா, மாபலி மன்னன் திரும்பி வர்றான் கொண்டாடுங்கன்னு அந்த கதையை மாற்றி மிகப்பெரிய அளவுக்கு இந்த மக்களை அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை மாற்றுவது என்று சொன்னார். அது மாதிரி மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும். தொடர்ந்து ஏற்படுத்துவதற்குத்தான் இது போன்ற கூட்டங்கள். இது ஒன்று, இது தொடக்கம். எல்லா இடங்களிலும் இதை எதிர்ப்பு காட்ட வேண்டும். எந்த அரசாங்கங்களாக இருந்தாலும் வரணும். இப்ப கூட தொடர்ந்து என்ன சொல்றாங்க, ஏன் நீட் தேர்வுக்கு வரலன்னா ஐயா நல்லா சொன்னாங்க, எதிர்த்து தான் பண்ண முடியும். ஏன்னு கேட்டா அங்க வச்சிருக்காங்க. இல்ல தவறை வந்து உச்ச நீதிமன்றமே யார் வேலியே பயிர தின்னக்கூடாது. அதுதான் மிக முக்கியம். மிக முக்கியமா சட்டவிரோதமான ஒரு விஷயத்த நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன், எனக்கு தெரியாதுன்னா மாநில உயர் நீதிமன்றங்கள் விசாரிச்சு தீர்ப்பு சொல்ல போற நேரத்துல இந்த தீர்ப்புகள் சட்டமா நீட் போட்டியா, அதை நீங்க அதை யாரும் விசாரிக்க கூடாது, நாங்க மட்டும்தான் விசாரிக்கிறோம்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அந்த அரசியல் சட்டத்தையே அவர்கள் சரியாக புரிந்தார்களா மதித்தார்களாங்கிற கேள்வி இருக்கிறது. ஆகவேதான் இவ்வளவு கடினமா இருந்தாலும் நாம் நம்பிக்கை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டா அரசியல் சட்டத்துல அழகா முதல்ல எடுத்த உடனே அடிக்கட்டுமானமான அந்த basic structure of the constitution பிரியாம்பிள்ல தெளிவா இந்த அரசியல் சட்டம் இருக்க, இதுல இறையாண்மை என்ற கடைசி அதிகாரம், முழு அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட இல்லை, பிரதமர்கிட்ட இல்லை, அல்லது வேற ஏதாவது உச்ச நீதிமன்றத்துல இருக்கான்னா கிடையாது. எங்க இருக்கு அப்படின்னு தேடிக்கிட்டே வந்தா we the பீப்புள்னு ஆரம்பிக்கிறார். யார்? அம்பேத்கர் அவர்கள். மக்களாகிய நாம் நமக்கு நாமே வழங்கி கொண்ட, நல்ல வார்த்தைகளை கவனிக்க வேண்டும், நமக்கு நாமே வழங்கி கொண்ட நாமே அப்படின்னு போட்டா மக்கள் தான். எனவே அதிகாரம் எங்க இருக்குன்னா கடைசியாக மக்கள் மத்தியிலே தான் இருக்கிறது. எனவேதான் மக்கள் மன்றம் இடையறாது இந்த பணியை செய்து கொண்டிருக்க வேண்டும். அந்த பணியின் துவக்கம்தான் இன்றைக்கு நாள். இதை தொடர்வோம், இந்த குரல் கொடுப்போம். மீண்டும் மீண்டும் அரசியல் சட்ட ரீதியாக ஒரு நாள் வரக்கூடிய அளவிற்கு மாநிலங்கள்ல கல்வி என்பது வரும். ஏன் மாநிலங்களுக்கு முதல் முதல்ல வச்ச உடனே பல்கலைக்கழகம் எல்லாம் வரலாறு சொன்னாங்க. சொல்லும்போது ஒன்றை நினைவூட்டி நான் நிறைவு செய்கிறேன். என்னன்னு சொன்னா, மாநிலங்கள்ல தான் அந்த கல்வி பட்டியலை போட்டாங்க. மத்திய அரசாங்கம் அப்படிங்கிற ஒன்றிய அரசாங்கத்தின் கீழே யூனியன் லிஸ்ட்ல இல்லை. அதே மாதிரி கன்கரண்ட் லிஸ்ட்ல அப்படின்னு போட்டு ஒத்திசை பட்டியல்லையும் இல்லை. ஏன்னு கேட்டா அதனுடைய தத்துவார்த்த சூட்சமா எங்க இருக்கு தெரியுங்களா? புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மாநிலங்களுக்கு தான் மக்கள் இருக்காங்க. நல்லா கற்பனை பண்ணி பாருங்க.
மத்திய அரசாங்கங்கிறத ஒரு லீகல் ஃபிக்ஷன், அது ஒரு அப்டிராக்ட் கான்செப்ட் பூராமே. மிக முக்கியமா மாநில அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கிற மக்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டா அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம அந்த மக்களோடு யார் தொடர்பு உள்ளவங்க நேரடியாக. இப்ப நம்முடைய பிரதமரே எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற கேபினெட்ல ஒரு மந்திரியை அடையாளம் போய் நின்று நான் தாங்க மந்திரின்னா அவருக்கு தெரியுமா? தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி அங்க இருக்கிற முதலமைச்சர்களை எத்தனை பேர் நமக்கு தெரியும்? பேர் வேணா படிச்சுட்டு போறது, டிவியில பார்த்துருப்போமே தவிர இருக்காது. ஏன்னா மக்கள் மத்தியில இதனுடைய தத்துவ ரீதியாக சொல்ற யாரு நாம சொன்னோன்னா ஆஹா பிரிவினை பூச்சாண்டி, இந்த பூச்சாண்டி ஈச்சாண்டி காட்ட வேண்டிய வேலைலாம் கிடையாது. இது ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே நம்ம மிக முக்கியமா ஆந்திராவில நாயுடுகார் சொன்னார், ரொம்ப மிக முக்கியமாக அவர் நடிகர் ரொம்ப அழகா சொன்னார். தமிழ்நாட்டில் நிறைய சொல்லிட்டு இருக்கிறோம். வா, இந்த மிக முக்கியமா சட்ட ரீதியாக ஒரு அர்ப்பணை, அவ்வளவுதான். மத்திய அரசுக்கு தனியா மக்கள் இருக்காங்களா எங்கேயாவது? ஏன்னா மாநில அரசுக்கு தான் இருக்கக்கூடிய மக்கள். அதனாலதான் அன்னைக்கு சொன்னார். அது மட்டுமல்ல, மாநிலத்துக்கு மாநிலம் கலாச்சாரம், மொழி மற்றது மாறுபடும். அந்தந்த மொழியும் கலாச்சாரத்துல சொல்லி கொடுக்கும் போது அதுதான் மக்களுக்கும் மாணவர்களுக்கும் இயல்பா வரும். அதனுடைய நோக்கம்தான் கல்வியை மாநில பட்டியலிலே வைத்தார்கள். அது ஆரம்பத்தே இருந்தது. அதை மீண்டும் மீண்டும் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி நகர்த்தி இப்போ இந்த புதிதாக வந்திருப்பதை ஏன் கண்டிக்கிறோம்னா, அது இப்போ கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒத்திசைவு பட்டியல்ல கூட இல்லை. எங்க கொண்டு போயிட்டாங்க? யூனியன் லிஸ்டுக்கே கொண்டு போயிட்டாங்க. ஒட்டக்கூத்தம் பாட்டுக்கு நெட்டத்தாழ்பான்னு சொல்ற மாதிரி நீங்க என்ன அதை கேட்கறது? எங்க ஆட்சி இருக்கு, நாங்க கை தூக்க சொல்லுவோம். யாராவது கொஞ்சம் நாற்காலில ஒரு ஓரத்துல ரெண்டு கால் ஆடிக்கிட்டு இருந்தா அந்த காலை என்ன செஞ்சு ஒட்ட முடியுமோ அது அந்த கலை எங்களுக்கு தெரியும். ஆகவே நாங்க ஒட்டுவோம். அதை காட்டி இதுதான் சந்தர்ப்பம்னு. இப்ப ஏன் அவசரப்படுறார்கள் RSS காரர்கள்? ஏன் இந்த கல்விக் கொள்கையை கொண்டு வர்றாங்கன்னா, எப்படின்னா பெட்டர் லேட் தேன் நெவர்னு ஒரு விளக்கம் சொல்லுங்க. அதே மாதிரி இப்ப now R never, இப்போதான் சந்தர்ப்பம். நாளைக்கு இது இவ்வளவு நாள் இருக்கேன்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் நம்ப முடியாது. நம்ம யார் நம்புறோமோ அந்த கால் எப்ப கீழே விழும்னு சொல்ல முடியாது. அதனால இருக்கிற நேரத்திலேயே அந்த நேரத்துல பயன்படுத்திக்கணும். இதுதான் அவர்கள் திட்டமாக இருக்க முடியும். அந்த உணர்வை புரிந்து கொண்ட இடம் தமிழ்நாடு மட்டும்தான் இதை எதிர்த்ததுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டுல மட்டும்தான் பெரியார் பிறந்தார். இது சில மட்டிகளுக்கு தெரியாது, இது சில கூலிகளுக்கு தெரியாது. தமிழ்நாடு தான் பெரியார் பூமி, பகுத்தறிவு பூமி. எதையும் முன்னோக்கமாக சொன்னதால்தான் மிக தெளிவாக ஐநா சபையினுடைய அங்கமாக இருக்கும் யுனெஸ்கோ, அந்த யுனெஸ்கோவில் அழகா சொன்னார், prophet of the new age என்று சொன்னார். அதுதான் மிக முக்கியம். அதாவது வருங்கால உலகத்தினுடைய தொலை நோக்காளர், பின்னால வர்றதை என்னைக்கே சொல்லுவார். சாதாரண அறிவுள்ளவனுக்கு அது புரியாது. அது ரொம்ப முக்கியமா, அது என்ன தெரியும். அறிவுள்ளவனுக்கே தெரியாதுன்னா பைத்தியக்காரனுக்கு எப்படி தெரியும்? யாருக்கும் தெரியாது. நன்றி, வணக்கம். இவ்வளவுதான் தவிர இல்லை. இது பரப்புவது.
கல்வி உரிமையை காப்போம், மாநில உரிமையை காப்போம்.